அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, நம்ம KALEEMI ISLAMIC MEDIA சேனல்ல இன்னைக்கு நம்மளுடைய 60 டேஸ் குர்ஆன் சேலஞ்சில் Day 10. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இன்னைக்கு நம்ம 10வது நாளுக்கு வந்திருக்கோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, குர்ஆனை இலகுவான முறையிலே நாளொன்றுக்கு 10 நிமிடம் முதல் 15 நிமிடத்திற்குள்ளாக 60 நாட்களுக்குள் குர்ஆனை முழுவதுமாக பார்த்து ஓதுவதற்கான பயிற்சியை நாம் அல்லாஹ்வுடைய கிருபையால் துவங்கி இருக்கின்றோம். அந்த துவக்கத்தில் இன்றைக்கு 10வது நாளை எட்டியிருக்கின்றது. சோ யாரெல்லாம் குர்ஆனை ஆன்லைன் மூலமாக குறைந்த நேரத்திலே உங்களுடைய ஃப்ரீ டைம்ல கத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் இன்றைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொண்டு நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன்ல 60 டேஸ் குர்ஆன் சேலஞ்சுக்கான பிளேலிஸ்ட்டை கொடுத்திருக்கிறோம். அதை நீங்க பார்த்து ஒவ்வொரு நாளும் கிளாஸை கத்துக்கலாம். தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான உள்ளங்களுக்கு இன்னைக்கு 10வது நாள நம்ம என்ன எடுக்க போறோம்னு சொன்னா, நேத்து அல்ஹம்துலில்லாஹ் ஜபருடைய பாடத்தை பார்த்தோம். இன்னைக்கு ஹரக்கால இரண்டாவது பாகமான ஜேருடைய பாடத்தை பார்க்க போறோம். ஜேருடைய பாடத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி வளமையா நம்மளுடைய பாடம் எடுக்கக்கூடிய முறை என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்னதான் இது ஒரு ஆன்லைன் வீடியோவாக இருந்தாலும் நான் டைரக்டா ஒரு மாணவர்களிடத்துல எப்படி பாடம் நடத்துவனோ பாடம் கேட்பனோ அது மாதிரி நடத்துவேன்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையிலே நேற்று பாடத்தை இன்னைக்கு உங்ககிட்ட நான் முதல்ல கேட்பேன். கேட்டு நீங்க சொன்னதற்கு பிறகு, நீங்க வாசித்ததற்கு பிறகு அதுக்கு ஒரு டைமை கொடுப்பேன். அதுக்கு பிறகு நம்ம இன்னைக்கு போவோம். வளமையான முறையில நம்ம அடுத்த இன்னைக்கான பாடத்தை பார்க்கலாம். வாங்க போலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்று பாடத்தை கொஞ்சம் சொல்லிடுறீங்களா? வாங்க பாப்பா சொல்லுங்க. ஹம்சா ஜபர் கரெக்டா சொல்லிட்டு வரீங்களா? நூன் ஜபர் யா ஜபர். அடுத்து இந்த பாடம், இது இதோடைய பிராக்டிஸ் இல்லையா? இதை நீங்க சொல்லுவீங்க, நான் செக் பண்ணுவேன். மறுபடியும் நான் வார்த்தையை சொல்றேன், நீங்க ரீசெக் பண்ணிக்கணும். இப்ப நான் சொல்லவா? பாருங்க, நீங்க சொன்னது கரெக்டா செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் மனசுக்குள்ளே இப்ப சொல்லணும், நான் சொல்லுவேன், அப்படியே பார்த்துக்கணும். தரச, வதஅ, அபத, கசப, தஹல, பலக, வஜத, சஜத. இப்போ ஸ்பெல்லிங் எப்படி பண்ணணும் சொல்லுங்க பார்ப்போம். தால் ஜபர் தா இல்லையா? அந்த மாதிரி நேற்று சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லுங்க பார்ப்போம். உதாரணமா நான் ஒன்று சொல்லி காட்டுறேன், நீங்க சொல்லணும், நான் சைலண்டா தான் இருப்பேன். தால் ஜபர் தா, ரா ஜபர் ரா, தரா, சீன் ஜபர் சா, தரச. இது மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லணும், ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கணும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு டெஸ்ட்ல, அதாவது நேற்று நடந்த பாடத்தை நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கோமா? ஒரு வார்த்தை கூட தப்பு இல்லாம சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது, இல்ல கொஞ்சம் தப்புகள் இருந்தது அப்படின்ட்டு 10 அவுட் ஆஃப் 10க்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்கன்னு இன்ஷா அல்லாஹ் காமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். இன்றைய பாடத்தை ஆரம்பிக்கலாமா? அல்ஹம்துலில்லாஹ், ஜபர் பாடம் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஜேர் பாடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இதுக்கெல்லாம் என்ன பேரு நம்ம சொல்லியிருந்தோம்? இந்த பாடத்தை, இந்த லைனை உத்து கவனிங்க. ஜபர், ஜேர், பேஷ் இவைகளுக்கு ஹரக்கத் என்று சொல்லப்படும். அப்போ ஹரக்கா அதுக்குள்ள மூணு வகை இருக்கு. என்ன? ஒண்ணு ஜபரு, இன்னொன்னு ஜேரு, இன்னொன்னு பேஷ். இப்போ ஜபர் அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த கட்டமா ஜேருக்கு போறோம். ஜேரு வந்தா எப்படி உச்சரிக்கணும்? ஹம்சா ஜபர் சொன்னா ஆ, அப்ப ஹம்சா ஜேர் சொன்னா இ. இப்ப இ பி சி அப்படின்னு நம்ம சொல்ல போறோம் இன்ஷா அல்லாஹ். ஓதுவோமா? ஹம்சா ஜேர் இ, பா ஜேர் பி, தா ஜேர் தி, சா ஜேர் சி, ஜீம் ஜேர் ஜி, ஹா ஜேர் ஹி. நல்லா கவனிக்கணும், இங்க இழுத்துடக்கூடாது. ஹா ஜேர் ஹி அந்த மாதிரிலாம் இழுத்துடக்கூடாது, இங்க இழுக்காம ஓதணும். ஹா ஜேர் ஹி, தால் ஜேர் தி. அடுத்தது ஜால் ஜேர் ரி, ரா ஜேர் ரி, ஜா ஜேர் ஜி, சீன் ஜேர் சி, ஷீன் ஜேர் she, ஸ்வாத் ஜேர் சி, ضاد ஜேர் தி, தா ஜேர் தி, ظا ஜேர் தி, ஐன் ஜேர் இ. ஐன் நல்லா சொல்லணும். ஐன் ஜேர் இ, غين ஜேர் கி, ஃபா ஜேர் ஃபி, காஃப் ஜேர் கி, காஃப் ஜேர் கி, லாம் ஜேர் லி, மீம் ஜேர் நி, நூன் ஜேர் நி, வாவ் ஜேர் we, ஹா ஜேர் he, Hamza ஜேர் இ, யா ஜேர் இ, யா ஜேர் இ. அடுத்தது இப்போ ஜபர் ஜேர் ரெண்டையும் கலந்த மாதிரி இங்க வார்த்தைகள் நமக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ ரெண்டும் கலந்துள்ள வார்த்தைகளை எப்படி உச்சரிப்பது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். வாங்க. இபிலி, நல்லா அழகா சொல்லணும். இபிலி, ராதிஃப, ராதிஃப, ஹமீத, ஹமீத, ஷஹீத, ஷஹீத, பகில, பகில, சஹிர, சஹிர, ரஹிம, ரஹிம, லஇப. ஐன் நல்லா சொல்லணும், முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி சொல்லணும். லஇப, ஷரிப, ஷரிப, அமில, அமில, பரிக, பரிக, ஹதிஃப, ஹதிஃப. அடுத்த வரி ஜஸிஅ, ஜஸிஅ, சகீம, சகீம, கஷிய, கஷிய, நசிய, நசிய. அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஹிஜ்ஜ கூட்டி எழுத்து கூட்டி ஸ்பெல்லிங் பண்ணி எப்படி பார்க்கணும்னு நாம பார்த்துப்போம் ஒரு வாட்டி. என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லணும், நானும் சொல்லுவேன், சரிங்களா? இபிலி, ஹம்சா ஜேர் இ, பா ஜேர் பி, இபி, லாம் ஜேர் லி, இபிலி, ராதிஃப, ரா ஜபர் ரா, தால் ஜேர் தி, ராதி, ஃபா ஜபர் ஃபா, ராதிஃப, ராதிஃப, ஹமீத, ஹா ஜபர் ஹா, மீம் ஜேர் மீ, ஹமி, தால் ஜபர் தா, ஹமீத, ஷஹித, ஷீன் ஜபர் ஷா, ஹா ஜேர் ஹி, ஷஹி, தால் ஜபர் தா, ஷஹித, பகில, பா ஜபர் பா, ஹா ஜேர் ஹி, பஹி, லாம் ஜபர் லா, பகில. சொல்லிட்டு தானே இருக்கீங்க கூட சேர்ந்து? கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சஹிரா, சீன் ஜபர் சா, ஹா ஜேர் ஹி, சஹி, ரா ஜபர் ரா, சஹிரா, ரஹீம. ரா ஜபர் ரா, ஹா ஜேர் ஹி, ராஹி. மீம் ஜபர் மா, ரஹீம. லஈப. லாம் ஜபர் லா, ஐன் ஜேர் இ, லஇ. பா ஜபர் பா, லஈப. அடுத்து ஷரீப. ஷீன் ஜபர் ஷா, ரா ஜேர் ரி, ஷரி. பா ஜபர் பா, ஷரீப. அமில சொல்லிட்டு தானே இருக்கீங்க? ஐன் ஜபர் ஆ, மீம் ஜேர் மீ, ஆமி. லாம் ஜபர் லா, அமில. பரிக. பா ஜபர் பா, ரா ஜேர் ரி, பரி. காப் ஜபர் கா, பரிக. خطيفة. خا زبر خا، طا زير طي، خاطي. فا زبر فا، خطيفة. خطيفة. جزيع. جيم زبر جا، زا زير زي، جزي. عين زبر ع، جزيع. سقيمة. سين زبر سا، قاف زير قي، سقي. ميم زبر ما، سقيمة. غشية. غين زبر غا، شين زير شي، غشي. يا زبر يا، غشية. نسية. نون زبر نا، سين زير سي، ناسي. يا زبر يا، ناسية. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் முடிஞ்சது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் சிறப்பா முடிஞ்சிச்சு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏதாவது பாடத்துல சந்தேகங்கள் இருந்தால் நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல, கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதே மாதிரி ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க டைரக்டா வாட்ஸ்அப்பின் மூலமாகவோ அல்லது கால் செய்து கூட என்னத்துல நீங்க பேசலாம். இது இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு, இன்னும் உங்களுக்கே கூட ஆன்லைன் கிளாஸஸ் வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கான பிளெக்சிபிள் டைமை பொறுத்து நாம் கிளாஸ் அமைப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம். எதுவாக இருந்தாலும் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்ம நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தினந்தோறும் நாம் பாடத்தை முடித்த பிறகு ஒரு சம்பந்தமான ஒரு சிறிய செய்தியை பேசுவது, பகிர்ந்து கொள்வது வழக்கம். அந்த அடிப்படையில் நாம் தொடர்ந்து ஸலவாத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஸலவாத்தை ஓதியதன் காரணமாக அல்லாஹ் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு ஏற்பட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேரிடரை எப்படி காப்பாற்றினான் என்பதை பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து முடிங்க. அல்லாஹ் தாலா எந்த இடத்துல அல்லாஹ்வை பத்தியும் ரசூலை பத்தியும் பேசுறாங்களோ அந்த இடத்தில் அல்லாஹ் மலக்குமார்களை வைத்திருக்கின்றான். நம்ம இப்ப அப்படிதான் நான் பேச நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். எந்நேரமும் மலக்குமார்களுடைய துவா நம்மளுடைய துவாக்கு ஆமீன் சொல்லக்கூடும். அதனால் நீங்கள் தயவு செய்து வீடியோவை முழுவதுமாக பார்த்து முடியுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு 3 நிமிடத்துக்குள் நான் முடித்து விடுவேன். அப்படி என்ன ஒரு நிகழ்வு அன்பிற்குரியவர்களே? சுஃபியானு சௌரி என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய இறைநேச செல்வர் இமாம் இருந்தார்கள். அவர்களுடைய காலகட்டத்திலே வாழ்ந்த இன்னொரு ஒரு இறைநேசர், அல்லாஹ்வுடைய இறைநேசர், அவர்களை பற்றி ஒரு செய்தி. என்ன செய்தி? ஊரிலே திடீரென்று ஒரு சிறிய நிலநடுக்கம் ஏற்பட்டு கட்டிடங்கள் எல்லாம் சரிந்து விழுந்து விட்டது. அப்படி கட்டிடங்கள் விழுந்ததிலே இந்த இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இறைநேசர் கட்டிட இடிபாடுகளுக்கு மத்தியில் உள்ளே நசுங்கி மரணித்து விட்டார் என்ற செய்தி பரவுகின்றது. ஊர் முழுக்க பரவுது. அதே செய்தி இமாம் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலும் வந்து சேருது. ஆனா இமாம் ஒத்துக்கவே இல்லை. இப்ராஹிம் அவர்கள் கண்டிப்பாக மரணித்திருக்க வாய்ப்பில்லை என்று உறுதியாக சொல்கின்றார்கள். மக்கள் எல்லாம் சொல்றாங்க, கட்டிட இடிபாடுகளுக்கு உள்ள அவங்க இருந்தாங்க என்று அதை பார்த்த ஊர் மக்கள், ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் சொல்றாங்க, நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க என்று சொல்ல அவர்கள் அடித்து சொல்கின்றார்கள், நிச்சயமாக அங்கே அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி பிறகு எல்லாத்தையும் கட்டிடத்தையும் அந்த இடிபாடுகளை எல்லாம் பிரித்து அதை அப்புறப்படுத்தி விட்டு முழுவதுமாக வாஷ் அவுட் செய்ததற்கு பிறகு தெரிய வருகின்றது, அங்கே அவர்கள் ஹயாத்தாக இருக்கின்றார்கள். சுபஹானல்லாஹ், மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். ஆனா இவங்க ஹயாத்தா தான் இருப்பாங்க அப்படின்னு சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு எப்படி தெரியும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக மக்கள் எல்லாம் ஆர்வமாக அவர்களிடத்திலே சென்று கேட்கின்றார்கள், நீங்க மட்டும் எப்படி உறுதியா நம்புனீங்க, எப்படி சொன்னீங்க என்று கேட்டதற்கு அவர்கள் சொன்னார்கள், பதிலை கவனியுங்கள். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், அவர்களிடத்தில் நான் 2 விஷயங்களை கண்டுள்ளேன். அதுல ஒண்ணுதான் நமக்கு இப்போ ரொம்ப முக்கியம். என்ன ஒண்ணு? அவர்களுடைய நாவை நான் கவனித்திருக்கின்றேன், அவருடைய நாவை நான் கவனித்திருக்கின்றேன். எப்பொழுதுமே அந்த நாவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை பொழிந்த வண்ணமே இருக்கும், ஸலவாத் ஓதிய வண்ணமே இருக்கும். அப்படி தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை ஓதி வருபவருக்கு இப்படிப்பட்ட மோசமான பேரிடரின் மூலமாக, முசீபத்தின் மூலமாக மரணம் ஏற்படுமா? அல்லாஹ் அவரை பாதுகாக்க மாட்டானா என்று மக்களுக்கு இமாம் அவர்கள் மக்களுக்கு இமாம் அவர்கள் விளக்கி கொடுத்தார்கள். அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட சலவாத்து தான் நம்மிடத்திலே அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். அல்லாஹும் அவருடைய மலக்குமார்களும் செய்யக்கூடிய அமல் நம்மையும் செய்ய சொல்லி கட்டளையிட்டிருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க சலவாத்து ஓதுவதனால் நமக்கு தான் பயன் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாயகத்தின் மீது அதிகம் அதிகமாக சலவாத்தை ஓதி அவர்களுடைய முஹப்பத்தையும் பிரியத்தையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் பெறக்கூடிய நன் நசீபினை எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்களுக்கும் தந்தல் புரிவானாக. அதே போன்று இது போன்று பேரிடரின் மூலமாக, பேராபத்துகளின் மூலமாக, திடீர் என்று விபத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய கோர மரணங்களை விட்டும் அல்லாஹ் நாயகத்தின் பொருட்டால் நம் அனைவர்களையும் பாதுகாத்தல் புரிவானாக என்று துஆ செய்து இன்றைய பாடத்தை நிறைவு செய்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்கள். நமது சேனலை, நமது வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போன்று யாருக்கெல்லாம் இது பயன்பெறுமோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் செய்யுங்கள், பகிர்ந்து விடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கான நன்மையை தருவான் என்பதை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.